நீங்க செஞ்ச ஒரு தப்புக்காக இல்லாம நீங்க எப்படி ஃபீல் பண்ணலையோ அதுக்காக உங்களை தண்டிச்சா எப்படி இருக்கும்? வாங்க, Albert Camus-வோட மிக முக்கியமான ஒரு நாவலான அந்நியன் பத்தி நம்ம ஆழமா பார்க்கலாம்.
இந்த கதையோட மைய கேள்வி கேட்கும்போது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். ஆனா அது ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்விதான். சூரியன் கண்ணு கூசுதுன்னு ஒருத்தன் தனக்கு சம்பந்தமே இல்லாத இன்னொருத்தரை ஏன் கொல்லணும்? வாங்க, அந்த துப்பாக்கிய புடிச்சிருந்தானே அவன் மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருந்துச்சுன்னு நாமளும் சேர்ந்து ஒரு சின்ன விசாரணை பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நாம நம்மளோட கதாநாயகன மெர்சால்ட்ட பார்க்கலாம். அவனோட அறிமுகமே இலக்கியத்திலே ரொம்ப வித்தியாசமான, உணர்ச்சியே இல்லாத ஒரு வரியோட தான் ஆரம்பிக்குது. இது சும்மா ஒரு அறிமுகம்னு நினைச்சிடாதீங்க. இது நாம யோசிக்கிற மாதிரி இல்லாம முற்றிலும் வேற மாதிரி யோசிக்கிற ஒருத்தனோட மனசுக்குள்ள நாம எட்டி பார்க்க போற ஒரு ஜன்னல் மாதிரி.
சரி, இந்த கொலைய நம்ம புரிஞ்சுக்கணும்னா கோர்ட்ல செஞ்ச மாதிரி நேரா கொலைக்கு போயிடக்கூடாது. நாம எங்க ஆரம்பிக்கணும் தெரியுமா? மெர்சால்ட் அவங்க அம்மாவோட சாவுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணா அப்படிங்கறதுல இருந்துதான். இதுதான் நமக்கு கிடைச்ச முதல் க்ளூ.
அவங்க அம்மாவோட இறுதிச் சடங்குக்கு போற வழியில மெர்சாலோட மனசு அந்த இழப்ப பத்தி யோசிக்கவே இல்ல. அதுக்கு பதிலா அவன் கவனம் எல்லாம் எங்க இருக்கு பாருங்க. கொளுத்துற வெயில், கண்ண பறிக்கிற வெளிச்சம், தூக்கம் வருதேன்னு ஒரு அலுப்பு, இதுலதான் இருக்கு. துக்கங்கிற உணர்வுக்கு மேல அவனுக்கு உடம்புல ஏற்படுற கஷ்டம்தான் பெருசா தெரியுது. இது நல்லா கவனிங்க, இது நமக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான ஆதாரம்.
இங்கதான் நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் புரிய வருது. மர்சாலோட்டோட மனசுல இருந்த முக்கியமான உணர்வு துக்கம் கிடையாது, அது ஒரு மாதிரி சங்கடம். அம்மா இறந்துட்டாங்கன்னு அவன் வருத்தப்படல. ஆனா எல்லாரும் சேர ஒரு விஷயத்த நம்ம செய்யாம விட்டுட்டோமே, ஒரு சமூக ரூலை மீறிட்டோமேன்னு கவலைப்படுறான். இந்த வித்தியாசம்தான் அவனை புரிஞ்சுக்கிறதுக்கான சாவி.
சரி, நம்ம விசாரணை இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகுது. அதாவது அந்த இறுதிச் சடங்கு முடிஞ்ச அடுத்த 48 மணி நேரத்துக்கு. இந்த 2 நாள் தான் அவன் அந்த கடற்கரைக்கு போறதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அவனோட தலையெழுத்தையே முடிவு பண்ண போகுது.
பொதுவா சமூகம் என்ன எதிர்பார்க்கும்? கண்ணீர், சோகம், மனசு உடைஞ்சு போயிருக்கணும். ஆனா மெர்சால்ட் என்ன ஃபீல் பண்றான்? வெயில்ல வர்ற கடுப்பு, ஒரு காஃபி குடிச்சு சிகரெட் பிடிச்சா வர்ற ஒரு சின்ன நிம்மதி, அப்புறம் தாங்க முடியாத தூக்கம். இது சும்மா ஒரு குணத்துல இருக்கிற வித்தியாசம் இல்ல. இது அவனுக்கும் இந்த உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பெரிய பள்ளம். பின்னால கோர்ட் இந்த பள்ளத்தை தனக்கு சாதகமா ரொம்ப அழகா பயன்படுத்திக்க போகுது.
சரி, அவன் அடுத்து என்னென்ன செஞ்சான்னு பாப்போம். அம்மா இறந்த அடுத்த நாளே மெர்சால்ட் நீச்சல் அடிக்க போறான், ஒரு பொண்ணோட புதுசா பழக ஆரம்பிக்கிறான், அப்புறம் ஒரு காமெடி படத்துக்கும் போறான். அவனை பொறுத்த வரைக்கும் அதுவும் மத்த நாள் மாதிரி ஒரு சாதாரண நாள் தான். ஆனா சமூகத்தோட கண்ணுக்கும் பின்னாடி கோர்ட்டுக்கும் இந்த வரிசையான சம்பவங்கள் ஒரு கொடூரமான செயல். சொல்லப்போனா இதுதான் அவனுக்கு எதிரா தாக்கல் செய்யப்பட்ட முதல் குற்றப்பத்திரிகை.
இப்போ கதையில ஒரு புது கேரக்டர் உள்ள வராரு. அவரோட சேர்ந்து வன்முறைக்கான ஒரு பாதையும் உருவாக ஆரம்பிக்குது. மெர்சால்ட் எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாம ரொம்ப கோபக்காரரான தன்னோட பக்கத்து வீட்டுக்காரர் ரேமண்டோட ஒரு நட்புல மாட்டிக்கிறான். இந்த நட்பு தான் அவனோட மொத்த வாழ்க்கையுமே மாத்தப் போகுது.
மெர்சால்ட் எப்படி இந்த சண்டைக்குள்ள மெதுவா இழுக்கப்படுறான்னு நல்லா பாருங்க. அவனை ஏக்குறது எந்த கெட்ட எண்ணமும் கிடையாது. சும்மா வாக்குவாதத்தை தவிர்க்கணும், எதுக்கு வம்புன்னு போறதுதான். சரி தப்பு பாக்குற பழக்கமே அவன்கிட்ட இல்ல. அவன் ரேமண்ட் சொல்றத கேக்குறான், சரிங்கிறான், கடிதம் எழுதி தர்றான், ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கிறான். ஏன்னா முடியாதுன்னு சொல்லி சண்டை போடுறதை விட இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப சுலபமா இருக்கு. ஆனா இது அவனை ரேமண்டோட வன்முறை உலகத்துக்குள்ள ரொம்ப ஆழமா எடுத்துட்டு போகுது.
மெர்சால்ட்டோட லாஜிக் பாருங்க, ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு ரேமண்ட சந்தோஷப்படுத்தணும்னு தோணுச்சு, ஏன்னா அவனை சந்தோஷப்படுத்தாம இருக்க எனக்கு எந்த காரணமும் இல்ல, அவ்வளோதான். இங்க சரி தப்புங்கிற கணக்கே இல்ல, இதனால என்ன ஆகுங்கிற யோசனையும் இல்ல. இது ஒரு அர்த்தமே இல்லாத உலகத்துல வாழ்ற ஒரு மனுஷனோட லாஜிக். ஆனா இந்த லாஜிக் தான் கொஞ்ச நேரத்துல ஒரு பயங்கரமான விளைவை ஏற்படுத்த போகுது. இப்போ கதை அதோட முக்கியமான கட்டத்துக்கு வருது. நாம எல்லாரும் அந்த கடற்கரைக்கு வந்து சேர்றோம். இங்க காத்துல ஒரு விதமான பதட்டம் இருக்கு. ஆனா இங்க உண்மையான வில்லன் ஒரு மனுஷன் கிடையாது, அது சூரியன். ஆமா, மெர்சால்ட்ட கடைசி எல்லைக்கு தள்ளுற ஒரு அடக்குமுறை சக்தி அந்த சூரியன் தான்.
காமியூ இந்த இடத்தை எப்படி வர்ணிக்கிறாரு பாருங்க. நம்மளோட 5 புலன்களையும் தாக்குற மாதிரி ஒரு காட்சியை உருவாக்குறாரு. சூரிய ஒளி நெருப்பு துகள்கள் மாதிரி செதறுதான். வெயில் ஒரு உல மாதிரி கொதிக்கிதான். இது சும்மா ஒரு வெதர் ரிப்போர்ட் இல்ல, இது மனுஷனோட யோசிக்கிற திறனையே சிதைக்கிற ஒரு உடல் ரீதியான தாக்குதல். ஒரு அர்த்தமே இல்லாத செயலுக்கான ஸ்டேஜ இதுதான் தயார் பண்ணுது.
வாங்க, அந்த மரண தருணத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். மெர்சால்ட்டை இயக்குறது எது தெரியுமா? அவனோட உடம்புல ஏற்படுற உணர்வுகள் தான். சூரியனோட வெப்பம், அந்த கத்தியிலிருந்து வந்த ஒளி. முதல் தோட்டா வெடிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு அனிச்சய செயல் மாதிரி தான். ஆனா அதுக்கப்புறம் ஒரு சின்ன கேப், அப்புறம் அசையாம கிடக்கிற அந்த உடம்பு மேல இன்னும் 4 தோட்டாக்கள். அந்த ஒரு நொடியில அந்த தேவைக்கு அதிகமான 4 தோட்டாக்கள்ல தான் மெர்சால்ட் தன்னோட தலையெழுத்தையே தானே எழுதிக்கிறான்.
சரி, குற்றம் நடந்தாச்சு. மெர்சால்ட்ட கைது பண்ணிட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் நடக்க போறது ஒரு கொலைக்கான விசாரணை இல்ல. அது ரொம்பவே விசித்திரமான ஒண்ணு. நாம இப்போ கோர்ட் ரூம்குள்ள போறோம். அங்க மெர்சால்ட் அவனோட ஆன்மாவுக்காக விசாரிக்கப்பட போறான். இங்கதான் அரசு தரப்பு வக்கீல் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அடிக்கிறாரு. அவர் இந்த கேஸோட போக்கையே மொத்தமா மாத்திடுறாரு. கொலைங்கிறது ரெண்டாவது விஷயம். உண்மையான குற்றம் என்ன தெரியுமா? மிர்சால்ட் அவங்க அம்மா இறுதிச் சடங்குல அழல, அவன் மத்தவங்க மாதிரி துக்கப்படல. அதனால அவன் மனசுல ஈரமே இல்லாத எதுக்கும் துணிஞ்ச ஒரு அரக்கனாத்தான் இருக்கணும். இதுதான் அவரோட வாதம்.
அவங்க இதை எப்படி பண்றாங்கன்னு பாருங்க. மெர்சால்ட் செஞ்ச ஒவ்வொரு சாதாரண விஷயமும் எப்படி ஒரு கொடூரமான செயலா மாத்தப்படுதுன்னு பாருங்க. அவன் காஃபி குடிச்சானா அது அவன் அம்மாவை அவமதிச்சதுக்கு சமம். அவன் ஒரு பொண்ணோட வெளியே போனானா அது அவன் அம்மா இறந்ததை கொண்டாடுனதுக்கு சமம். அவன் சூரியன் மேல பழி போட்டானா அது ஒரு இரக்கமே இல்லாத கொலையாளியோட ஒரு கேவலமான சாக்குப்போக்கு. அவனோட வாழ்க்கையே அவன் கண்ணு முன்னாடி வேற மாதிரி மாத்தி எழுதுறாங்க.
இந்த அபத்தமான நாடகத்துக்கு நடுவுல மெர்சால்ட்டுக்கு திடீர்னு ஒரு விஷயம் பளிச்சுன்னு புரியுது. அவனுக்கு கடைசியா ஒன்னு தெரிய வருது. இந்த மக்கள் எல்லாரும் அவன் ஒருத்தனை கொன்னதுக்காக அவனை வெறுக்கல, அவன் மத்தவங்கள மாதிரி இல்லாததுக்காக, வித்தியாசமா இருக்கிறதுக்காக அவனை வெறுக்கறாங்க. அவங்களோட உணர்ச்சிகரமான விதிகளுக்கு அவன் ஒரு அந்நியன், அதனால அவன் ஒதுக்கப்பட வேண்டியவன். இது நம்மள கடைசி மனசை குடையிற ஒரு கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. மெர்சால்ட் துப்பாக்கியால சுட்டதுக்காக தண்டிக்கப்பட்டானா, இல்ல இந்த சமூகம் எதிர்பார்க்கிற மாதிரி நடிக்க மறுத்ததுக்காக தண்டிக்கப்பட்டானா? நம்ம வாழ்க்கையில நாம எவ்வளவு தூரம் மத்தவங்களுக்காக நடிச்சிட்டு இருக்கோம்னு இந்த கதை நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்குது. மெர்சால்ட் மாதிரி ஒருத்தன் இந்த நாடகத்துல நடிக்க மாட்டேன்னு சொன்னா என்ன ஆகும்? காமியூ சொல்ற பதில் ரொம்ப பயங்கரமானதா இருக்கலாம். ஆனா ஒருவேளை அது ஒரு விதமான விடுதலையாவும் இருக்கலாம், இல்லையா?